வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் ராயன் அப்படின்னு சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். தனுஷோட 50வது படம் அவரே இயக்கி நடிச்சிருக்காரு. வடசென்னை மாதிரி இருக்கு இந்த படம், வந்து வெற்றிமாறன் இயக்குன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே நான் படம் பார்த்தேன் இன்னைக்கு. பார்க்கும்போது இது ஒரு வெற்றிமாறன் படம் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும், செகண்ட் ஹாஃப் வேணா தனுஷ் இயக்கியிருப்பார் போல இருக்கு. ராயன் படம் அவரோட 50வது படம், தானே இயக்கி ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லியிருந்தாரு. என்ன பண்ணியிருக்காரு இந்த படத்துல, என்னெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, யாரெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க, இந்த படத்துல பார்ட் 2 தேவையா, இந்த படத்தோட மைனஸ் என்ன, யாரு மிரட்டி விட்டுருக்கா, நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணாம போனது நம்ம ஏமாற்றம் கொடுத்தது, எல்லாத்தையுமே இந்த வீடியோல வந்து ஃபுல்லாவே பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் தான் உங்க vj shyam. Raayan படம் எப்படி இருக்குன்னு காலையில இருந்து மவுத் டாக் வந்து பாத்தீங்கன்னா ராயன் படமா மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா வந்து அந்த அளவு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா ட்ரைலருமே வந்து அவ்வளோ சூப்பராகவே இருந்துச்சு. தனுஷே வேற இயக்குறாரு அப்படிங்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு ஆட் ஆன் பண்ணிக்கணும். அது இல்லாமல் ஏஆர் ரஹ்மான் சொல்ல வேணாம், தலை வந்து எப்போதும் சம்பவம் பண்ணுவான். இந்த படத்துக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றதுனால எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுருக்கமா சொல்லணும்னா பெரிய கதை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. சிம்பிளான கதை தான். அப்பா அம்மா இல்ல, அண்ணன் தம்பி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க. ஒரு கேங் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருந்தாலே பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஆபத்து வரும், எப்படி அதுல இருந்து சர்வே பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அது வட சென்னையில இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அங்க வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுல இருந்து இவங்க எப்படி தன்னை பாதுகாத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேட்டர்ன்ல தான் எடுத்திருக்காரு. கண்டிப்பா வந்து வெற்றிமாறன் இயக்கத்துல வந்து ஒரு அதிக படங்கள் நடிச்சிருக்காரு. அதனால வந்து வெற்றிமாறனோட இன்ஃபுளுயன்ஸ் வந்து இவருக்கு அதிகமாவே இருக்கு. நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே தெரியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பரா நேர்த்தி அப்படி நூல் பிடிச்ச மாதிரி போகுது இல்ல. அதுல பார்க்கும்போது அவ்வளோ தனுஷ் இப்படி எல்லாம் ஷார்ட் வைப்பாரா, தனுஷுக்கு இப்படி எல்லாம் தெரியுமா, இப்படி எல்லாம் டைரக்ஷன் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து ஆச்சரியமாவே இருக்கு. அவ்வளோ சூப்பராகவே பண்ணியிருந்தாரு தனுஷ். நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த படத்துல எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி நான் அடுத்து வரேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பரா வந்து ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருக்காரு. நான் ஏஆர் ரஹ்மான் படம் நிறைய படம் பார்த்திருக்கேன். ஒரு சில படங்கள்லாம் எனக்கு அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்துலையும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா பண்ணியிருந்தாரு. பாடல்களா இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்கா இருக்கட்டும், பிஜிஎம்மா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா தலைவன் வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து ஒரு கையில தூக்கி பிடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு தனுஷ் அவர்களை பத்தி நான் கடைசியா பேசுறேன். அபர்ணா பாலமுரளி வந்து நம்ம சொல்லியே ஆகணும். ஒரு கேமியோன்னு கிடையாது, ஒரு சட்டன் கேரக்டர் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அது வந்து அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அந்த சப்பியா வந்து ஆடியோ லான்ச்ல கூட எஸ் ஏ சூர்யா சொன்னார்ல, அவ்வளவு சூப்பரா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கிளாமர் சீன்ஸ் எல்லாம் இருக்கு.
நிறைய வச்சிருக்காங்க, சரக்கு அடிக்கிற மாதிரியான கேரக்டர் அப்படிலாம் வச்சிருக்காங்க. இருந்தாலுமே எங்கேயுமே தொய்வு இல்லாம அவங்க சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு பிரகாஷ்ராஜ் சொல்ல போறது பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமேட்டு கிஷன், சந்தீப் கிஷனை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டா பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஹீரோ. அவருக்கு தான் ஒரு டூயட் சாங் இருக்கு. அவரை பத்தி தான் ஒரு கேரக்டர் அழகா, அவர்னாலதான் அந்த கதைக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரு டேர்ன் அப் எடுக்கும். ஆனால் அவர் சூப்பராகவே பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்டா பொறுத்த வரைக்கும் அவர் தான் ஹீரோவே பண்ணியிருந்தாரு. காளிதாஸ் அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டரை வந்து கரெக்டா பண்ணியிருந்தாரு, எங்கேயுமே பிசிறு தட்டாம. அப்புறம் துஷாரா அவங்கள சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட வந்து ஹீரோ ஹீரோயின் எல்லாமே அவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மெயின் எஸ் ஏ சூர்யா சொல்லி இந்த ஆடியோல வச்சு அந்த கதையை அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையா சொல்லப்போனா ராயன் வந்து ராயின் இ அப்படின்ற மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த படமே பாத்தீங்கன்னா துஷாரா கண்டி ஒரு ட்ரிபியூட். அவங்களுக்கு வந்து அந்த சர்பேட்டா பரமலை எந்த அளவு இறங்கி நடிச்சாங்களோ இந்த படத்துல வந்து ஒரு காளி கேரக்டர் மாதிரி ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அதாவது பெண்கள் மேல் கை வைத்தால் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு நசுக்கி விட்டுருக்காங்க. ஒரு காளி மாதிரி ஒரு கேரக்டர் வந்து துர்கான்ற கேரக்டர் வந்து சூப்பரா பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். மியூசிக் நம்ம சொல்லிட்டோம். சினிமாட்டோகிராஃபி பாத்தீங்கன்னா சொல்ல வேணாம். ஷார்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த சைட்ல இருந்து வச்சிருக்க ஷார்ட்டா இருக்கட்டும், இப்படி வந்து இப்படி வச்சிருக்காங்க, அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாவே பண்ணியிருந்தாங்க. எடிட்டும் நம்ம எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா சூப்பராகவே நறுக்கி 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 அழகாவே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பாசிட்டிவ்னு சொல்ல போனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவ்வளோ சூப்பராக போச்சு. எந்த ஒரு லாகுமே இல்லை, எந்த ஒரு இது எல்லாமே அழகாவே போச்சு. செல்வராகவன் அவர் கொடுக்கப்பட்ட கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தாரு. மற்றபடி வேற யாரும் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். என்னடா மெயினா ட்ரெய்லர்ல ஒரு சில பேர் நம்ம பார்த்தோமே, அவங்களும் நீ சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து அவ்வளோ சூப்பரா எடுத்த நம்ம தனுஷ் இயக்கத்துல பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து கோட்டை விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃப் வந்து கதை வந்து ஏதோ ஒரு நேர்கோடு இல்லாம அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு அப்படியே ஒரு கிளம்சியா வந்து கிளைமேக்ஸ் நம்மளுக்கு இதுதான் தெரிஞ்சிருது. ஒட்டு கேட்கிற விஷயங்களா இருக்கணும், இன்னும் அதெல்லாம் மாத்தலையாடா அப்படின்ற மாதிரி இருக்கு. எஸ் ஏ சூர்யா போய் தம்பி காளிதாஸ் பேசிட்டு இருப்பாரு, ஒட்டு கேட்டு போய் பண்றதா இருக்கட்டும், நம்ம செல்வராகவன் ஒட்டு கேட்டு பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் என்ன மாத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பொறுத்தளவு உட்கார முடியும்னு இல்லை, ஓகே ஏதோ போகுது. அதுவும் கிளைமேக்ஸ் எல்லாம் சுத்தமா பாத்தீங்கன்னா போர் அடிக்குது, நல்லாவே இல்லை. எதுக்கு லீட் கொடுத்து பார்ட் 2க்கெல்லாம் லீட் கொடுத்தாங்க, அதெல்லாம் சுத்தமா நல்லா இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். தனுஷ் அவர்களை பத்தி இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். இந்த படத்துல பாத்தீங்கன்னா அவர் ஹீரோ கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா எந்த இடத்துல ஒரு சில இடங்கள்ல மாஸ் சீன்ஸ் மட்டும்தான் வச்சிருக்காரு ஒழிய ஒரு டயலாக்கா இருக்கட்டும், பேசுற விதங்களா இருக்கட்டும் வந்து அந்த மாதிரி அவர் எங்கேயுமே பர்ஃபார்ம் பண்ண மாதிரி நம்மளுக்கு தெரியவே இல்லை. மாஸ் சீன்ஸ் மட்டும்தான் இருக்கு. அப்புறம் எஸ் ஏ சூர்யா பாத்தீங்கன்னா இந்த படத்துல கேமியோ கூட கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அவர் படத்துல இருப்பாரு, ஆனா எங்கேயுமே அவரை பர்ஃபார்ம் பண்ண விடல. அதுதான் வந்து தனுஷ் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வரலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் செம்மையா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களுமே அவர் பர்ஃபார்ம் பண்ண விடல. இதுல கையை கட்டி போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் தனுஷ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரு, எஸ் ஏ சூர்யா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரு, பிரகாஷ்ராஜ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரு.
வரலட்சுமி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பர்ஃபார்ம் பண்றவங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணியிருக்காரு. அதுதான் என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நெகட்டிவா பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். மற்றபடி இந்த படம் வந்து ஒரு ரத்தம் சதயமா பார்த்துட்டு அந்த ஒரு வாழ்வியலை வந்து காமிக்க ட்ரை பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து தவற விட்டுட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் 50வது படம் வந்து மூடி மண்ணை மூடலை, ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பரவாயில்ல, ஒரு டைம் பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் தயவு செஞ்சு கூப்பிட்டு போகாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரத்தமும் அவ்வளோ சதையுமா இருக்கு. அதனால வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு போறதை தவிர்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து ஃபேமிலியோட போய் பார்க்கறது ஓகே இந்த படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த படத்துக்கு என்னோட மார்க் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 10க்கு வந்து ஒரு 6 மார்க் கொடுப்பேன். 4 மார்க் எதுக்கு மைனஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா செகண்ட் ஹாஃப் சுத்தமா வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்பவே பிடிக்கல அப்படின்னு தான் சொன்னேன். எங்கிட்ட எங்கிட்டோ போயிட்டு இருந்துச்சு, அதனால எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு சில கேரக்டர் வந்து வெயிட்டேஜ் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. ஒரு சில கேரக்டர் வந்து ரொம்ப டாமினேட்டிங் அதிகமாகவே இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். மற்றபடி வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த படம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.